அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குடும்ப அட்டைதாரர்கள் இந்த 2 நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு செல்லாதீர்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள், மீண்டும் ரூபாய் 1000 யாருக்கு கொடுக்க போறாங்க, என்ன திடீர் மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரக்கூடிய ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனையடுத்து பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரசு குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகடை கரும்பு வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஜனவரி மாதம் 3ஆம் தேதி டோக்கன்கள் வீடு வீடாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் அவரவர் வீடுகளுக்கு சென்று கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று பொங்கல் பண்டிகை வரக்கூடிய ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று அவரவர் டோக்கன்களை அது மூலியமாக உங்களோட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்னென்ன பொருட்கள் பெற முடியுமோ அந்த பொருட்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இலவச பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி சேலையும் பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாட்கள், அதாவது இந்த 2 நாட்கள் மக்கள் அனைவரும் ரேஷன் கடைகளுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம் 5ஆம் தேதியும் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஆன அன்றைய 2 நாட்கள் ரேஷன் கடைகள் செயல்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ரேஷன் கடைகளுக்கு 5ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அனைவரும் இந்த 2 நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 ஜனவரி மாதம் 9ஆம் தேதி முதல் அனைவரும் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அதன் காரணமாக உங்களோட வங்கி கணக்கில் நேற்றைய நாட்கள் வரவில்லை என்றால் இன்றைய நாட்கள் கண்டிப்பாக வந்திருக்கும். இன்றைய நாட்கள் வரவில்லை என்றாலும் நாளை நாட்களுக்குள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்கள், மகளிர் உரிமை தொகை பெறாத நபர்கள் மார்ச் மாதம் முதல் பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டனர். அதாவது விண்ணப்பித்து பெற காத்திருக்கும் நபர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ரூபாய் 1000 மீண்டும் உயர்த்தி வழங்கப்படுவதற்கான அறிவிப்புகள் இன்னும் கூடிய விரைவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொங்கல் முடிந்ததும் பெறாத நபர்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளனர். நன்றி, வணக்கம்.